நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இருநூற்று நாற்பத்தி மூன்று மில்லியன் யூரோ வென்ற ஆஸ்திரியா நாட்டு அதிர்ஷ்டசாலி. ரஷ்ய எண்ணெய் மீது இரண்டாம் நிலை வரிகள் அதிரடி நடவடிக்கையில் ட்ரம்ப். இஸ்ரேல் பிரதமரை தொலைபேசியில் அழைத்த பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன். ஜெர்மன் நிறுவனத்தால் ஏவப்பட்டு முப்பது செகண்ட்களில் கடலில் விழுந்த ராக்கெட். சூரிச் நோக்கி வந்த சுவிஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. வரி விதிப்புக்கு முன் அமெரிக்காவுடன் கடைசி நிமிட பேச்சுவார்த்தையில் பிரிட்டன். கிரீன்லாந்து விவகாரம் டென்மார்க்கை குறை கூறுகிறது அமெரிக்கா. புட்டினை கொல்ல சதியா கார் வெடித்து தீப்பற்றியதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். இருநூற்று நாற்பத்தி மூன்று மில்லியன் யூரோ வென்ற ஆஸ்திரிய நாட்டு அதிர்ஷ்டசாலி. ஐரோப்பாவின் மிகப்பெரிய நல்வாய்ப்பு சீட்டிழுப்பாகிய யூரோ மில்லியன் லோட்டோ வரலாற்றில் வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய ஜாக்பாட் தொகை வெல்லப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த அதிர்ஷ்டசாலி ஒருவர் நேற்றைய பரிசு தொகையாகிய இருநூற்று நாற்பத்தி மூன்று மில்லியன் யூரோக்களை வென்றுள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜாக்பாட் வென்ற அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்ற விவரம் உடனடியாக தெரிய வரவில்லை. பத்து, இருபத்தி ஒன்று, முப்பது, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஐந்து ஆகிய வெற்றி இலக்கங்களுக்கும் ஒன்று மற்றும் ஒன்பது ஆகிய நட்சத்திர இலக்கங்களுக்கும் இந்த பரிசு தொகை கிடைத்திருக்கிறது. பன்னிரண்டு ஐரோப்பிய நாட்டவர்கள் ஆடக்கூடிய இந்த லோட்டோ விளையாட்டில் நேற்றைய வெற்றி வாய்ப்பு என்பது நூற்று நாற்பது மில்லியன் சந்தர்ப்பங்களில் ஒன்று ஆகும். இருபது ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற யூரோ மில்லியன் லோட்டோ நிறுவனம் இதனை அறிவித்துள்ளது. ஆஸ்திரியா நாட்டில் இதற்கு முன்னர் இருநூற்று நாற்பது மில்லியன் யூரோக்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் வெல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிகப்பெரிய தொகையாகிய இருநூற்றி இருபது மில்லியன் யூரோக்கள் தஹிட்டி தீவு வாசியொருவருக்கு கிடைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய எண்ணெய் மீது இரண்டாம் நிலை வரிகள் அதிரடி நடவடிக்கையில் ட்ரம்ப். ரஷ்ய எண்ணெய் மீது இருபத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவிகிதம் வரை இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது தொடர்பில் அச்சுறுத்தும் அறிக்கை ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். ஒரு மாதத்துக்குள் உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உடன்படவில்லை என்றால் ரஷ்ய எண்ணெய் மீது வரிகளை விதிப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மீது டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிருப்தியினையும் வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமரை தொலைபேசியில் அழைத்த பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன். ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தொலைபேசியில் அழைத்து உரையாடியுள்ளார். உரையாடலின் போது காசா மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்வதை உடனடியாக நிறுத்தும்படி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு சிரிய ஜனாதிபதியுடன் உரையாடியதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி மேக்ரோன் மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மை தேவை என்றும் நியாயமான மற்றும் நீடித்த அமைதி மட்டுமே அனைவரது எதிர்காலத்துக்குமான உத்தரவாதமாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் லெபனான் ஜனாதிபதியுடன் உரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மன் நிறுவனத்தால் ஏவப்பட்டு முப்பது செகண்ட்களில் கடலில் வீழ்ந்த ராக்கெட். ஜெர்மன் நிறுவனமான இசோ ஏரோஸ்பேஸின் ஸ்பெக்ட்ரம் ராக்கெட் ஏவப்பட்ட முப்பது செகண்ட்களில் கடலில் வீழ்ந்துள்ளது. இந்த ராக்கெட் ஏவும் காட்சி நேற்று இணையத்தில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. வானிலை காரணமாக இதனை ஏவும் முயற்சி ஏற்கனவே பல முறை ஒத்திவைக்கப்பட்டது. நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு நோர்வே விண்வெளி தளமான ஆண்டோயில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஏவுகணை ஏவப்பட்டது. எனினும் முப்பது செகண்ட்கள் பயணித்த பின்னர் அது கடலுக்குள் வீழ்ந்துள்ளது. நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனருமான டேனியல் மெஸ்லர் இது மிகப்பெரிய வெற்றி என்று விவரித்தார். மேலும் இரண்டு ராக்கெட்டுகள் தயாரிக்கப்படுவதாகவும் இசார் ஏரோஸ்பேஸ் அடுத்த ஏவுதலுக்கு தயாராகி வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சோதனை அனைத்து எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்தது. நாங்கள் ஒரு சுத்தமான ஏவுதலை கொண்டிருக்கிறோம். முப்பது செகண்ட்கள் பயண நேரத்தை கொண்டிருந்தோம். எங்கள் ராக்கெட் நிறுத்த அமைப்பையும் சரிபார்க்க முடிந்துள்ளது. சோதனையின் நோக்கம் முடிந்தவரை அதிகமான தரவுகளையும் அனுபவத்தையும் சேகரிப்பதாகும். இது வெற்றிகரமாக இருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது இந்த நிறுவனத்தின் முதல் ராக்கெட் ஆகும். சூரிச் நோக்கி வந்த சுவிஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. பெர்லினிலிருந்து நேற்று காலை பத்து நாற்பத்தி நான்கு மணிக்கு சூரிச்சுக்கு புறப்பட்ட சுவிஸ் ஏர்பஸ் ஏ இருநூற்றி இருபது விமானம் சிறிது நேரத்திலேயே பெர்லின் பிராண்டன்பார்க் விமான நிலையத்தில் மீண்டும் தரையிறங்கியது. குறித்த விமானம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்றுக்கு மீண்டும் தரையிறங்கியது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களுக்கு பிறகு கேபினின் முன்புறத்தில் ஒரு சிவப்பு விளக்கு எரிந்தது. அதனுடன் ஒரு பெரிய சத்தமும் வந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் திரும்பியதற்கு காரணம் தொழில்நுட்ப கோளாறு என்று சுவிஸ் நிறுவனம் கூறியுள்ளது. பிரேக்குகளில் சிக்கல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அதனை திருப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. விமானம் சிறிது நேரத்துக்கு பிறகு பாதுகாப்பாக தரை இறங்க முடிந்தது. விமானத்தில் நூற்றி இருபத்தி ஏழு பயணிகள் இருந்துள்ளனர். வரி விதிப்புக்கு முன் அமெரிக்காவுடன் கடைசி நிமிட பேச்சுவார்த்தையில் பிரிட்டன். அமெரிக்கா வரி விதிப்புக்கு முன்பாக பிரிட்டன் வெள்ளை மாளிகையுடன் கடைசி நிமிட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரும் புதன்கிழமை பல வர்த்தக பங்காளித்துவ நாடுகள் மீது வரி விதிப்பது குறித்து அறிவிக்க இருப்பதாக கூறியுள்ளார். வரியால் பிரிட்டன் மீதான தாக்கத்தை குறைக்கும் வகையில் அந்நாடு அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள முனைகின்றது. தேவை ஏற்பட்டால் அமெரிக்காவின் வரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க பிரிட்டன் தயங்காது என்று டவுனிங் ஸ்ட்ரீட் கூறியதாக தகவல்கள் விளக்குகின்றன. கிரீன்லாந்து விவகாரம் டென்மார்க்கை குறை கூறுகிறது அமெரிக்கா. அமெரிக்க துணை அதிபர் J D Vance Denmark Greenland பாதுகாப்பில் போதிய முதலீட்டை செய்யவில்லை என்று குறை கூறியுள்ளார். கிரீன்லாந்தில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்துக்கு அவர் சென்றார். சீனாவும் ரஷ்யாவும் வட்டாரத்தில் அதிகமான ஆர்வத்தை காட்டும் நேரத்தில் கிரீன்லாந்து எளிதில் பாதிக்கப்படும் நிலையில் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கிடமிருந்து சுதந்திரம் பெறவே விரும்புகிறார்கள் என்ற கருத்தை திரு வான்ஸ் முன்வைத்தார். கிரீன்லாந்தில் வசிப்போர் அது அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாறுவதை பெரும்பாலும் எதிர்ப்பதாக கருத்து கணிப்புகள் காட்டுகின்றன. டென்மார்க்கின் பிரதமர் வான்ஸின் குறை கூறல்கள் தவறானவை என்றார். எனினும் ஆர்க்டிக் பாதுகாப்பில் அதிக கவனம் தேவை என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். புட்டினை கொல்ல சதியா? கார் வெடித்து தீப்பற்றியதால் பரபரப்பு. ரஷ்ய அதிபர் புட்டின் பயன்படுத்தும் கார் திடீரென்று வெடித்து தீப்பற்றியது. இது அதிபர் விளாடிமிர் புட்டினை கொல்வதற்கான சதியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கார் தீப்பற்றிய போது அதில் யாரும் இல்லாததால் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. மாஸ்கோவில் ரஷ்ய உளவு அமைப்பான எஃப்எஸ்பி தலைமையகம் அருகே உள்ள வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த போது அந்த காரின் முன்பகுதி திடீரென வெடித்து தீப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து படிப்படியாக கார் முழுவதும் தீ பரவியது. இந்த காட்சியினை அப்பகுதி வழியாக சென்ற மக்கள் தங்கள் கைபேசிகளில் பதிவு செய்திருந்தனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து அறிந்த தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்திருந்தனர். உலகில் அதிகபட்ச பாதுகாப்பு அளிக்கப்படும் தலைவர்களில் ஒருவராக புட்டின் திகழ்கின்றார். உக்ரைனுடன் ரஷ்யா போரில் ஈடுபட்டு வரும் சூழலில் புட்டினின் கார் வெடித்து தீப்பற்றிய சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யா தரப்பில் அதிகாரப்பூர்வ எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. அதே நேரத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணையினை ரஷ்ய காவல்துறையினரும் உளவு அமைப்பினரும் நடத்தி வருகின்றனர். அந்த காரை தடயவியல் துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர்.